தைராய்டுங்கிறது உங்களுக்கு பொதுவாக அந்த தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சுரப்பியினுடைய ஹைப்பர் தைராய்டு சொல்லுவாங்க, ரொம்ப ம மினிமமான தைராய்டுன்னு சொல்லுவாங்க. இந்த தைராய்டுக்கு வந்து நம்ம உணவு பழக்க வழக்கத்திலே நல்ல ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஒரு கைப்பிடி அளவு தனியாங்கிற காஞ்ச கொத்தமல்லி எடுத்து முத நாள் நைட்டே ஒரு டம்ளரில் ஊற போட்டுறணும். மறுநாள் காலையில் என்ன செய்யணும், அதை கொதிக்க வச்சு அரை டம்ளர் ஆக்கி அதிகாலையில் ஒரு பதினஞ்சு நாளோ அல்லது இருபது நாளோ அல்லது ஒரு மாதமோ நீங்கள் எடுத்துக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த தைராய்டுன்னு சொல்லக்கூடிய நோய்க்கு நல்ல ஒரு தீர்வாக இருக்கக்கூடிய ஒரு உணவு தான் இந்த காய்ந்த கொத்தமல்லி என்று சொல்லக்கூடிய தனியா. இந்த தைராய்டுக்கான காரக ராசிகள் மருத்துவ ஜோதிட ரீதியாக ரிஷபமும் விருச்சிகமும் சொல்லலாம். இதில் வந்து ரெண்டாம் பாவகம் எட்டாம் பாவகம் சம்பந்தப்பட்டு காரக கிரகங்களாக சந்திரன் சுக்கிரன் சம்பந்தப்படும் பொழுது இந்த தைராய்டு நோய் வருது.